தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகும்போதுங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் பாவ விமோசனம். ஒரு கோயிலுக்குள்ளே போகிறீங்கன்னாவே ஃபஸ்ட்டுங்க கோயிலுடைய கோபுரத்தை நமஸ்காரம் பண்ணி போட்டு போங்க, அது வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுப்போம். நமக்கு முன்னாடி கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுடைய நுழைவாசல்னு சொல்லக்கூடிய அந்த வாசப்படியை தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. இதனுடைய ஐதீக நிலைகள் என்ன, ஏன் தொட்டு கும்பிட்டுட்டு போகிறாங்க, போகிறதுனால என்ன நன்மைகள், இல்லை போகலனால என்ன நன்மைகள் அப்படின்னா, பொதுவாகவே கால் அலம்பிட்டு போங்க, அது ஒரு நல்ல நிலைகள் கொடுக்கும். அந்த சிவாலயத்துக்கு இந்த பொதுவாக எந்த கோயிலாக இருந்தாலுமே என்ன கடவுளாக இருந்தாலுமே அந்த கடவுளுக்கு உண்டான மந்திரங்களை மனதுக்குள்ளே ஜபிச்சுட்டு போங்க. ஸோ வேறு எங்கேயும் அந்த பார்வைகளை வந்து தடுமாற்றங்கள் நிலைகளை கொடுக்க வேண்டாங்க. ஸோ அந்த மாதிரி போய்க்கும் போது நல்லதுங்க. கோயில் நுழைவாயில் மட்டுமல்ல, நமது வீட்டில் உள்ள நுழைவாயில் படியிலும் மிதிக்கக்கூடாதுங்க. நம்ம வீட்டில் வாட்ச் பண்ணியிருக்கிற நிலவுன்னு சொல்ல இல்லையா, அதையும் மிதிக்கக்கூடாதுங்க, தாண்டி தாங்க போகணும். ஸோ அந்த மாதிரி மிதிக்காமல் போகிறது மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அந்த நுழைவாயிலில் அந்த படிக்கட்டில் மகாலட்சுமி இருந்து வாசம் செய்வதாக ஐதீகங்க. அதனால் அது வீட்லேயே ஆகட்டும் கோயிலே ஆகட்டும் மெரிக்காமல் போகிறது ரொம்ப நல்லதுங்க. தாண்டி போய்க்கலாங்க. அந்த மாதிரி போயிட்டிங்கன்னா அந்த பாதிப்பும் கிடையாதுங்க. நுழைவாயில் அமக்கும் போது அதுக்கு தாங்க கீழே வந்து பார்த்திங்கன்னா தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை போன்ற ஐம்பொண்ணுகளையும் பதிப்பாங்க, 9 நவதானியங்களும் பதிப்பாங்க. பொதுவாக ஒரு கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சிலைகளை பிரதிஷ்டை பண்ணும்போது 99 வகையான பொருட்களை போடுவாங்க. 9 நவதானியம், 9 நவரத்தினம், 9 நவமணி, 9 நவபாசானம், 9 நவமூலிகை, 9 நவ மலர்கள் போன்ற 9 9ன்னு சொல்லக்கூடிய 99 பொருட்களை பிரதிஷ்டை செய்து அதில் தங்கம் வெள்ளியும் இட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்களாமா, அப்புறம் அந்த வாசப்படி வைக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு வைப்ரேட்டட் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் தாங்க வீட்லேயும் வந்து நம்ம பதிக்கணுங்க. இந்த மாதிரி செய்யும் போது முத்து, பவளம் உள்ளிட்ட நவரத்தனங்களும் வைக்கலாங்க. நம்ம வசதி பொறுத்து எம்திஸ்ட் அந்த மாதிரி கற்களை வைக்கும்போது தோசை நிவர்த்திகளும் வாஸ்துப்படி தோசை நிவர்த்திகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மாதிரி வாயில் படியில் விளக்கேற்றி வைப்பதும் விசேஷமான நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. மாலை அணிவித்து வணங்குவதும் அந்த வாசப்படிக்கு மாலை அணிவித்து வணங்குவதும் மகாலட்சுமியுடைய ஒரு படத்தை முன்னாடி வைக்கிறதும் நல்லதுங்க. வாசப்படியில் வாசம் செய்கிற அமைப்புகள் நம்ம வீட்டுக்குள்ளே வெளியே வரும்போது மகாலட்சுமி படம்னு வச்சுக்கலாங்க. வாசப்படிக்கு மேலே, அதாவது நிலவுக்கு மேலே வச்சுக்கலாங்க. முன்னாடி நுழையும் போது கற்பக விநாயகர் வைங்க, கண்டிஷ்டி விநாயகர் வேண்டாங்க. அலங்கோலமாக இருக்கிற ஒரு பார்த்து போட்டு போனால் நம்மளுடைய வாழையும் அலங்கோலமாக இருக்குங்க. அதனால் கற்பக விநாயகர் வைக்கும்போது கற்பக விருட்சகம் போல் நம்ம வந்து நல்லா வளர்ந்து வருவோங்க. ஸோ சொல்கிற விஷயங்களை நீங்களும் யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் நம்மவர்கள் கோயிலில் உள்பட அனைத்து இடங்களையுமே வாயில் படியினை மிதிக்காமல் போகிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.